வீட்டு வசதி. தமிழ்நாட்டில் எழில்மிகு இயற்கை சூழலுடன் கூடிய மலைப்பகுதியின் வளர்ச்சியை முறைப்படுத்திட வேண்டிய தேவை எழுந்துள்ளது. அந்நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில் நீலகிரி மாவட்டத்தில் உதகமண்டலம், குன்னூர், கோத்தகிரி, கூடலூர், நெல்லியாளம் பகுதிகள், கோவை மாவட்டத்தில் வால்பாறை, திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் மற்றும் சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு ஆகிய பகுதிகளில் சுமார் 1200 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் மலைப்பகுதிகளுக்கான முழுமையான வளர்ச்சி திட்டங்கள் தயாரிக்கப்படும். சுற்றுலா தலங்களை அடையாளம் கண்டு சுற்றுச்சூழல் பாதிப்பின்றி அவற்றை மேம்படுத்துதல், நிலச்சரிவு, வெள்ளம் மற்றும் இதர இயற்கை பேரிடர்களை திறமையாக எதிர்கொள்ளும் வகையிலான பேரிடர் மேலாண்மை திட்டம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இப்பகுதிகளுக்கு உரிய வளர்ச்சி திட்டங்கள் உருவாக்கப்படும். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமாக பழுதடைந்த நிலையில் உள்ள 6424 குடியிருப்புகள் 1148 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறுகட்டுமானம் செய்யப்பட்டு வருகின்றன. இதைத் தொடர்ந்து அடுத்த 2 ஆண்டுகளில் 5256 குடியிருப்புகள் 1051 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறுகட்டுமானம் செய்யப்படும். குறைந்த வருமானம் கொண்ட வகையினருக்கான வீட்டு வசதி தேவையை நிறைவு செய்திடவும், தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு புதிய குடியிருப்புகளை ஏற்படுத்திடவும் உதவிடும் வகையில் தொகுப்பு நிதியம் ஒன்று உருவாக்கப்படும். இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு 7718 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.